ஆர்ப்பாட்டம் தோட்டக்கலைத்துறையின் சார்பாக தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கம் மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கம் இணைந்து நடத்தப்படுகிறது. இது எதற்கென்றால் தோட்டக்கலைத்துறை களப்பணியாளர்களும் வேளாண்மை துறையில் களப்பணியாளர்களும் ஒன்றிணைப்பதற்காக அரசு 2 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு அரசாணை வழங்கப்பட்டது. அதை 2 ஆண்டுகளாக நிறுத்தி வைத்திருந்தார்கள். பல்வேறு முறையீடுகள் நாங்கள் கொடுத்ததற்கு பின் நிறுத்தி வைத்திருந்தார்கள். திடீரென இப்பொழுது மறுசீரமைப்பில் தோட்டக்கலைத்துறையில் உள்ள சில களப்பணியாளர்களை வேறு மாவட்டத்திற்கும், அதேபோல் வேளாண்மை துறையில் உள்ள சில இடங்களில் களப்பணியாளர்களை வேற ஒரு மாற்றத்திற்கும் மாற்றுவதற்காக முழு அறிக்கையாக இல்லாமல் வரப்பெற்றது. அதன் அடிப்படையிலே இந்த கவன ஈர்ப்பு தீர்ப்பாட்டம் அதை நிறுத்தி வைக்க சொல்லி நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து 3லிருந்து 5 கிராமங்களுக்கு ஒரு களப்பணியாளர் வேண்டும், அனைத்து திட்டங்களையும் அவங்க வந்து எடுத்துக்கொண்டு போகணும். வேளாண்மை துறையில் உள்ள 5 வகையான துறைகள் இருக்குது. வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் பொறியியல் துறை, வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை, மேலும் வேளாண் பொறியியல் துறை. அனைத்து தலைமையின் கீழும் இந்த களப்பணியாளர் பணியாற்ற வேண்டும் என்று வரும்போது நிறைய நிர்வாக குளறுபடிகள் வருவதற்கான காரணங்கள் இருக்குது. துறையை வந்து நல்லா வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் தனித்தனி துறையாக செயல்படும் பட்சத்திலே அது வளர்ச்சி அடையும். அதற்காகவே நாங்கள் போராடுகிறோம். அதுவும் உழவர்களுக்கு தோட்டக்கலை பயிர் சாகுபடி செய்வதன் மூலம் நல்ல வருமானமும் அவர்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் மத்திய மாநில அரசுகள் அதிக நிதி மானிய திட்டங்கள் வழங்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசில் ஒரு 5000 கோடி அளவுக்கு தோட்டக்கலை துறையின் மூலியமாக மானியங்கள் வழங்கிட்டு இருக்கு. அதை செவனே செய்ய வேண்டும் என்றால் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் தனித்துறையாக இயங்கினால் மட்டுமே இது செவனே எடுத்து செல்லப்பட வேண்டும். ஆகையால் நம்மளுடைய உழவர்களின் நலனை காத்திடவும் நாங்கள் விவசாயிகளுக்காக பல தொழில்நுட்பங்கள் அடங்கியது. தோட்டக்கலை பயிர் சாகுபடியில் பல்வேறு தொழில்நுட்பங்கள், ஒட்டுக்கட்டுதல், கவாத்து செய்தல், அடர்நடவு முறை மற்றும் பாதுகாக்கப்பட்ட சாகுபடி முறைகள், பசுமை குடில் வளர்ச்சி, நிழல்வலை குடில் சாகுபடி செய்வது போன்ற பல்வேறு நுணுக்கமான தொழில்நுட்பங்கள் அடங்கிய துறை. ஆகையால் இதில் வந்து வேளாண்மை துறையில் உள்ள 1000 1200 ஹெக்டருக்கு ஒரு களப்பணியாளர் போல் தோட்டக்கலை பயிர்களையும் அதே அளவுகோலில் 1000 1200 ஹெக்டருக்கு ஒரு களப்பணியாளர் என்று அரசு நினைத்தால் அது துறையின் தொழில்நுட்பங்களை எடுத்து செல்வதற்கு, ஆலோசனை வழங்குவதற்கு செவனே இருக்காது. ஆகையால் 300லிருந்து 400 ஹெக்டேர் உள்ள தோட்டக்கலை பயிர்களுக்கு ஒரு களப்பணியாளர் என்று இருந்தால் மட்டுமே. ஆகையால் எங்களது துறையில் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்றால் அதிக சாகுபடி உள்ள மாவட்டங்களுக்கு குறைவான சாகுபடி உள்ள வாய்ப்புள்ள மாவட்டங்களிலிருந்து மாற்றி அமைக்கலாம். ஒழிய 2 துறைகளையும் இணைத்து செய்வது சரியாக இருப்பதா என்ற ஆகையால் அரசினையும் நாங்கள் வந்து பணிவுடன் இந்த திட்டத்தினை கைவிடுமாறு அன்புடன் அவர்களுக்கு கவன ஈர்ப்புக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை இன்று நடத்தியுள்ளோம். இது வெற்றி பெற அனைத்து அலுவலர்களும் நாங்கள் ஒன்றாக இருப்போம். இதை வெற்றி பெற செய்வோம். உழவர்களுடைய நலன் காக்கதான் இந்த போராட்டமே. துறை தனியாக நாங்கள் நடத்த வேண்டும் என்பது நடத்தினால்தான் வளர்ச்சி இருக்கும்.